இன்றைய நாள் பாலஸ்தீன அத்தாரிட்டியினுடைய PAயினுடைய பிரதமர் ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறார். அவர் ஒரு புகைப்படத்தையும் வெளியிட்டிருக்கிறார். நெக்ஸ்ட் வீக், அடுத்த வாரம் அளவில் மீண்டும் ஒரு பீஸ் டாக் ஆரம்பிக்கப்படலாம் என்று சொல்லப்படுகிறது. ஒரு வாக்கெடுப்பு நடத்தப்பட்டிருக்கிறது, மக்கள் கருத்து கணிப்பு. அதுல 70% மேற்பட்டவர்கள் ஹமாஸை தோற்கடிக்க முடியாது, ஹமாஸை வெல்லவே முடியாது, இஸ்ரேலிய இராணுவம் தான் தோற்று கொண்டிருக்கிறது, தோல்வி அடையும் என்று வாக்களித்திருக்கிறார்கள். ஹமாஸ் கடந்த காலங்களை விட மீண்டும் உச்சகட்ட பலம் பெற்றிருக்கிறார்கள் என்கிறது வார் கண்காணிப்பு அமைப்பு. அவர்கள் எப்படி அதை கணிக்கிறார்கள் என்று சொன்னால், இஸ்ரேல் எப்படி காசாவுக்குள்ள தாக்குதல் நடத்துமோ அதே மாதிரி இஸ்ரேலுக்குள்ள ஹிஸ்புல்லாக்கள் நடத்திய தாக்குதல்களை பத்தி எறியக்கூடிய காட்சிகள் நீங்க பார்த்திருப்பீங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, காசா தொடர்பான 231 நாட்களாக என்னவெல்லாம் நடந்திருக்கிறது என்பதை நேற்று வரைக்கும் நம்மெல்லாம் பார்த்திருக்கிறோம். இன்றைய நாளில் 232வது நாளாக என்ன நடந்திருக்கிறது காசாவில் என்கிற செய்திகளையும் அதையொட்டி என்னவெல்லாம் நடக்கிறது என்கிற செய்திகளையும் தான் தற்போது பார்க்க இருக்கிறோம். இன்றைய செய்திகளுக்கு உள்ளே நம்ம போறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான இன்னொரு செய்தியையும் பார்த்து கொள்ள வேண்டியிருக்கிறது. அதாவது நமக்கெல்லாம் தெரியும், வரலாற்றில் பல நாடுகள் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக ஈராக் மீதான அமெரிக்காவினுடைய ஆக்கிரமிப்பு உலக வரலாற்றில் ஒரு முக்கிய இரத்த களரியை உண்டாக்கிய ஒரு ஆக்கிரமிப்பாக பார்க்கப்படுகிறது. அதே போல ஆப்கானிஸ்தான் மீதான அமெரிக்காவினுடைய ஆக்கிரமிப்பாக இருக்கலாம், அதற்கு முந்தைய ரஷ்யாவினுடைய ஆக்கிரமிப்பாக இருக்கலாம். இப்படி இந்த ஆக்கிரமிப்புகள் எல்லாம் இரத்த களரிகளை உண்டாக்கிய ஆக்கிரமிப்புகள் மாத்திரமல்லாமல், ஒரு நாட்டை ஆக்கிரமிக்க செல்கிறவர்கள் அந்த நாட்டு மக்களை கொன்று குவிப்பதோடு அந்த நாட்டினுடைய கட்டிடங்களையும் வளங்களையும் அழித்து முடிப்பதோடு நிறுத்துவதில்லை. குறிப்பாக அந்த நாட்டினுடைய அறிவு பொக்கிஷங்களை இல்லாமலாக்கி அந்த நாட்டைச் சேர்ந்தவர்கள் கல்வியிலே முன்னேறிவிடக் கூடாது என்பதற்கு என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அந்த அத்தனை காரியங்களையும் தொடர்ந்தும் ஆக்கிரமிப்பாளர்கள் பல வரலாற்றுகளில் செய்திருக்கக்கூடியதை நாம் பார்க்க முடியும். அந்த அடிப்படையில் ஸ்பெயின் ஆக்கிரமிக்கப்பட்ட நேரத்தில் ஸ்பெயினில் இருந்த இஸ்லாமியர்களுடைய பல புத்தகங்கள், அறிவு பொக்கிஷங்கள் தண்ணீரிலே எடுத்து வீசப்பட்டது, அழிக்கப்பட்டது, ஆறுகளில் தூக்கி வீசப்பட்டது என்கிற வரலாறுகளை எல்லாம் நாம் ஏற்கனவே பார்த்திருக்கிறோம். ஈராக்கை ஆக்கிரமிக்கிற நேரத்தில் ஈராக்கினுடைய பக்தாது நூலகம் மொத்தமாக தீ வைத்து எரிக்கப்பட்டது, மொத்தமாக அழிக்கப்பட்டது. பண்டைய காலங்கள் முதல் தொகுக்கப்பட்டிருந்த பல சுவடிகள், பல புத்தகங்கள் அந்த தீ வைப்பிலே அழித்து நொறுக்கப்பட்டது என்கிற செய்திகளை எல்லாம் நாம் வரலாறில் பார்த்திருக்கிறோம். அந்த வகையில் தற்போது காசாவுக்குள்ள நடக்கக்கூடிய இந்த தாக்குதல்களை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, காசாவில் பொதுமக்களை கொன்று குவிப்பதைப் போல கட்டிடங்களை அழித்து நொறுக்குவதைப் போல பல்கலைக்கழகங்களையும் மாணவர்களுடைய சொத்துக்களாக இருக்கிற புத்தகங்களையும் பாடசாலைகளையும் கூட விட்டு வைக்காமல் மொத்தமாக அழித்து கொண்டிருக்கிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவம். இன்றைய நாள் பாலஸ்தீன அத்தாரிட்டியினுடைய PAயினுடைய பிரதமர் ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறார். அவர் ஒரு புகைப்படத்தையும் வெளியிட்டிருக்கிறார். இந்த புகைப்படத்தை நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா, இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தை சேர்ந்த ஒருவன் ஒரு புத்தகத்தை புரட்டி படிக்கிற மாதிரி இருக்கும். அதே நேரத்தில் பின்னால் இந்த புத்தகங்கள் தீ வைக்கப்பட்டிருக்கிறது, எரிந்து நாசமாக்கப்படுகிறது, மொத்தமாக இந்த லைப்ரரி அழிக்கப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகள் பின்னால் வெளியாகி இருக்கிறது. இது காசாவிலே இருக்கக்கூடிய அல் அக்ஸா பல்கலைக்கழகத்தினுடைய நூலகம் எரிக்கப்பட்ட காட்சியை தான் இன்றைக்கு அவர் வெளியிட்டிருக்கிறார். இந்த காட்சிகளை பார்க்கும்போதெல்லாம் நம்ம யோசிக்க வேண்டிய ஒரே விஷயம் என்னன்னா, புத்தகங்களையும் அறிவு சார்ந்த விவகாரங்களையும் கூட விட்டு வைக்காமல் அளிக்கிறவர்கள் எதிர்காலத்தில் இந்த சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் கல்வியிலே முன்னேறிவிடக் கூடாது என்பதற்கான மிக திட்டமிட்ட செயல்பாடுகளைத்தான் முன்னெடுக்கிறார்கள் என்பது நமக்கெல்லாம் தெரியும். அதனால் தான் காசாவில் இருக்கக்கூடியவர்கள், பாலஸ்தீன மக்கள் கல்வியில் முன்னேறிவிடக் கூடாது என்பதற்கு பல ஆண்டு கால திட்டமிட்டு இஸ்ரேல் செயல்பட்டு வந்தாலும், ஆனால் இன்றைய நாட்களில் இஸ்ரேலுக்கு எதிரான பாரிய யுத்தத்தில் பங்கெடுத்திருக்கக்கூடிய சுதந்திர போராளிகளை பொறுத்தவரையில், அவர்களுடைய இன்ஜினியரிங் படையணியை பொறுத்தவரையில் ஆன்மீக கல்வியிலும் உலக கல்வியிலும் உச்சம் தொட்டவர்களாக இருக்கிறார்கள். குறிப்பாக ஹமாஸினுடைய ஆயுத போராட்ட குழு கஸ்ஸாம் பிரிகேடினுடைய முழுமையான ஆயுதங்களுக்கு பொறுப்பாக இருக்கக்கூடிய இன்ஜினியரிங் படைப்பிரிவை பொறுத்தவரையில் நம்ம ஆரம்ப நேரத்திலே சொல்லியிருக்கக்கூடிய ஒரு செய்திதான், 200க்கும் மேற்பட்டவர்கள் இன்ஜினியர்கள் அதிலே செயல்படுவதாக சொல்லப்படுகிறது. இன்றைக்கு 232 நாட்களாகியும் கஸ்ஸாம் பிரிகேடினுடைய ஆயுத தொழிற்சாலைகள் மூடப்படவில்லை என்கிறது கஸ்ஸாம் பிரிகேட். அப்படி இருக்கும்போது இந்த ஆயுத தொழிற்சாலைகள் நின்று இஸ்ரேலுக்கு எதிரான புதிய புதிய கண்டுபிடிப்புகளை உண்டாக்கி புதுவிதமான தாக்குதல்களை எல்லாம் நெறிப்படுத்தக்கூடிய இன்ஜினியரிங் படைப்பிரிவிலே 200க்கும் மேற்பட்டவர்கள் இருப்பதாகவும், அவர்கள் அத்தனை பேரும் திருமறை குரானை மரணமிட்ட ஹாஃபில்கள் என்றும், இதே நேரத்தில் உலக கல்வியிலும் பல முன்னேற்றங்களை அடைந்தவர்கள், இன்ஜினியரிங் முடித்தவர்கள், அதை தாண்டிய பல கண்டுபிடிப்பாளர்கள் என்கிற செய்திகள் எல்லாம் தொடர்ந்து வெளிவருகிற காட்சிகளை நம்ம பார்க்க முடியும். புத்தகங்களை எரிப்பதால், பல்கலைக்கழகங்களை அழிப்பதால் அல்லது மாணவர்களை கொன்று குவிப்பதால் ஒரு அறிவு வளர்ச்சியை தடுத்துவிட முடியும் என்று இஸ்ரேல் நினைக்குமாக இருந்தால் அதுவும் அவர்களுடைய மிகப்பெரிய முட்டாள்தனங்களில் ஒன்றாகத்தான் இருக்கும் என்பதிலே எவ்விதமான சந்தேகமும் கிடையாது. இந்த காட்சியை பார்க்கும்போது ரொம்பவே மன வேதனைக்குரிய ஒரு காட்சியாகவும் இருக்கிறது. ஒவ்வொரு புத்தகங்களையும் பாரம்பரிய நூல்களையும் தேடி எடுப்பதற்கு ஒவ்வொரு பல்கலைக்கழகங்களும் ஒவ்வொரு நூலகங்களும் என்ன பாடுபடுவார்கள், என்ன கஷ்டங்களை சுமப்பார்கள் என்பதுதான் இந்த உலகத்திலே இருக்கிற கற்றறிந்த அறிஞர்கள் அத்தனை பேருக்கும் தெரியும். இருப்பினும் இவைகள் இன்றைக்கு அழிக்கப்பட்டிருக்கிறது. இஸ்ரேலுடைய வக்கிர புத்தி இதிலும் காட்டப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகளை முதன்மையாக நாம் தெரிந்து கொள்ளுகிற அதே நேரத்தில் நமக்கெல்லாம் தெரியும், நேற்றைய தினம் ICJ என்கிற இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் ஒரு முக்கியமான தீர்ப்பை வெளியிட்டிருந்தது. அந்த தீர்ப்பு தான் ரஃபா மீதான இஸ்ரேலுடைய தாக்குதல்கள் நிறுத்தப்பட வேண்டும், ஒரு மாதத்திற்குள்ளாக அது தொடர்பான அறிக்கைகள் தரப்பட வேண்டும், காசாவுக்குள் முழுமையான உணவுகள் சென்றடைவதற்கான ரஃபாவினுடைய வாசல்கள் திறக்கப்பட வேண்டும் என்பதெல்லாம் இவர்களுடைய ஆர்டரில் இருக்கிறது. ஆனாலும் இந்த எந்த விதமான கட்டளைகளையும் கண்டிப்பாக இஸ்ரேல் நிறைவேற்றாது என்பதிலே எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நிறைவேற்றாத பட்சத்திலும் இன்ஷா அல்லாஹ் சுதந்திர பாலஸ்தீனம் சாத்தியப்படுகிற நேரத்தில் கண்டிப்பாக இதுவெல்லாம் இஸ்ரேலுக்கு எதிராக தலைமேல் கத்தியாக சட்ட ரீதியாக வந்து நிற்கும் என்பதிலும் எவ்விதமான மாற்று கருத்துக்களும் கிடையாது. இஸ்ரேலுக்கு எதிரான ICJ தீர்ப்பை உடனடியாக இஸ்ரேல் கடைபிடிக்க வேண்டும், ரஃபா மீதான தாக்குதல்களை நடத்த வேண்டும் என்று இன்றைக்கு ஐரோப்பிய நாடுகள் எல்லாம் கோரிக்கை விடுத்துக் கொண்டிருக்கிறது, அரபு நாடுகள் கோரிக்கை விடுத்துக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக ஸ்பெயின் இன்றைக்கு வெளிப்படையாகவே ரஃபா மீதான தாக்குதலை நீங்கள் நிறுத்தி ICJ தீர்ப்புக்கு மரியாதை செலுத்துங்கள் என்கிற கோரிக்கையையும் இன்றைக்கு ஸ்பெயின் வெளியிட்டிருக்கிறார்கள். நமக்கு தெரியும், ஸ்பெயின் எல்லாம் ஆரம்பத்தில் இருந்தே ப்ரோ இஸ்ரேலியனாக, இஸ்ரேலுக்கு ஆதரவாக, மிகவும் ஆதரவாக செயல்பட்ட நாடுகள். இன்றைக்கு அல்லாஹ்வினுடைய அருளால் ஸ்பெயினே முன்வந்து பாலஸ்தீனத்தை தனிநாடாக 28ஆம் தேதிக்கு முன்பதாக அறிவிக்க இருக்கிறது. அதே நேரத்தில் ரஃபா தாக்குதலை நிறுத்த வேண்டும் என்கிற கோரிக்கைகளை தொடர்ந்து வலியுறுத்தியது. இன்றைக்கும் அவர்கள் வலியுறுத்தி கொண்டிருக்கிறார்கள். சர்வதேச மட்டத்திலே பாலஸ்தீனத்திற்கு ஏற்படக்கூடிய ஆதரவு தளங்களாக இதுவெல்லாம் மாறி இருக்கிற அதே நேரம் ICJ தீர்ப்புகளை நாங்கள் கிஞ்சிற்றும் கணக்கெடுக்க மாட்டோம், ரஃபா மீதான தாக்குதல்கள் தொடரும் என்று அறிவித்திருக்கிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம். இதெல்லாம் நம்ம எதிர்பார்த்தது தான். ஆனால் இதுல ஒன்று நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம்னு கேட்டால், இவ்வளவு சொல்லியும் கேட்காம தாக்குதல் நடத்துகிறானே என்று ஆதங்கப்படுவோமா இல்லையா? ஆதங்கப்படுகிற ஒவ்வொரு நிமிடமும் ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், இவர்களுடைய இந்த அடாவடித்தனமான தாக்குதல்கள் சர்வதேச மட்டத்தில் பொதுமக்கள் மத்தியில் சர்வதேச நாடுகளுக்கு பாரிய அழுத்தங்களை கொடுத்து கொண்டிருக்கிறது. மாணவர்கள் மத்தியில் பாரிய அழுத்தங்களை இது உண்டாக்கி கொண்டிருக்கிறது. காரணம் என்னன்னா, எவன் சொன்னாலும் கேட்க மாட்டேன், இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் சொன்னா கூட நீ கேட்க மாட்டேன்னு சொன்னா உன்னை யார் மதிக்கணும், உன்னை எதுக்கு நாங்கள் மதிக்கணும், நீ எப்படி உண்மை பேசக்கூடியவனாக இருப்ப, நீ அநியாயக்காரன் தான். ஜியோனிசம் என்றாலே அநியாயக்காரர்கள், அக்கிரமக்காரர்கள், கொலைகாரர்கள், கொலை வெறி பிடித்தவர்கள் என்பதை இன்றைக்கு உலகத்திற்கு காட்டிக் கொண்டிருக்கிறார்கள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவம் என்கிற செய்திகளையும் நம்ம புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. இப்படியான நேரத்தில் தான் நெக்ஸ்ட் வீக், அடுத்த வாரம் அளவில் மீண்டும் ஒரு பீஸ் டாக் ஆரம்பிக்கப்படலாம் என்று சொல்லப்படுகிறது. குறிப்பாக CIA director, அமெரிக்காவினுடைய உளவு பிரிவினுடைய டிரெக்டரும் மொசாதினுடைய டிரெக்டரும் இன்றைய நாளில் கத்தாருக்கு விஜயம் செய்திருக்கிறார்கள். கத்தாருடைய மன்னரை அவர்கள் சந்திக்க இருக்கிறார்கள். சந்தித்து அவரோடு பேச்சுவார்த்தைகளை நடத்த இருக்கிறார்கள். கத்தாருடைய பிரதமர் ஒப்புக்கொள்ளுகிற பட்சத்தில் மீண்டும் கத்தாருடைய அதிகாரிகளும் மொசாதுடைய அதிகாரிகளும் CIA அதிகாரிகளும் எகிப்துக்கு விரைவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எகிப்துக்கு அவர்கள் வந்ததற்கு பிறகு ஹமாஸும் அதே நேரத்தில் இஸ்லாமிக் ஜிஹாத் மூவ்மெண்ட்டும் பேச்சுவார்த்தையில் பங்கெடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. எது எப்படி போனாலும் விரைவில் ஒரு சமாதான உடன்படிக்கை வர வேண்டும் என்பதுதான் உலகத்தில் இருக்கக்கூடிய மனிதநேய விரும்பிகள் அத்தனை பேருடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. அதே நேரம் பாலஸ்தீனம் பாலஸ்தீனர்களுக்கு உரியது என்கிற ஒட்டுமொத்த ஒப்பந்தத்தோடு தான் அது வந்து சேர வேண்டும் என்பதையும் ஹமாஸ் சொல்லுகிற விதத்திலேயே உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மனிதநேய விரும்பிகளும் விரும்புகிறார்கள் என்பதையும் நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். பொறுத்திருந்து பார்ப்போம். நெக்ஸ்ட் வீக், அடுத்த வாரம் அளவில் இந்த பேச்சுவார்த்தைகள் ஆரம்பிக்கப்பட இருப்பதான செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கிற அதே நேரத்தில் இன்றைய தினம் இஸ்ரேலுடைய சேனல் 12 தொலைக்காட்சிக்காக மிட்காம் என்கிற அமைப்பு சார்பாக ஒரு வாக்கெடுப்பு இஸ்ரேலுக்குள் நடத்தப்பட்டிருக்கிறது. இஸ்ரேலிய மக்களுக்கு மத்தியிலே நடத்தப்பட்டிருக்கக்கூடிய வாக்கெடுப்பில் வெளியாகி இருக்கக்கூடிய தீர்ப்புகளை பார்த்தால் இஸ்ரேலிய மக்கள் எவ்வளவு தூரம் இஸ்ரேலிய அரசாங்கத்துக்கு எதிரானவர்களாக மாறி இருக்கிறார்கள், இஸ்ரேலிய இராணுவத்துக்கு எதிரானவர்களாக மாறி இருக்கிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். குறிப்பாக இந்த மக்கள் கருத்து கணிப்பில் வெளியாகி இருக்கக்கூடிய தீர்ப்பு என்னன்னு சொன்னால் 67% இஸ்ரேலியர்கள் நெத்தன்யாகுவினுடைய அரசாங்கம் காசாவில் சிறைப்பிடிக்கப்பட்டிருக்கக்கூடியவர்களை விடுவிப்பதற்கான போதுமான முயற்சிகளை செய்யவில்லை, அவர்களால் விடுவிக்க முடியாது என்று நம்புகிறார்கள் 67% என்கிற செய்திகள் இன்றைக்கு மக்களுடைய கருத்து கணிப்பில் இஸ்ரேலியர்களே சொல்லியிருக்கக்கூடிய காட்சிகளை நம்ம பார்க்க முடியும். இஸ்ரேலியர்கள் நம்புவதைப் போல அந்த கருத்து கணிப்பின் அடிப்படையை போலவே அவர்கள் குறித்த சிறை வைக்கப்பட்டிருக்கக்கூடியவர்களை மீட்டெடுக்க வேண்டும் என்றால் பாலஸ்தீனத்திற்கு சுதந்திரம் கொடுப்பதாக இருந்தால் மாத்திரம்தான் அது சாத்தியம் என்பதை இஸ்ரேலியர்களே புரிந்து கொள்ளுகிற நிலை தற்போது உருவாகி இருக்கிறது. அதே நேரத்தில் வாக்களித்திருக்கக்கூடிய மக்கள் 30% மட்டும்தான் இந்த யுத்தத்தில் ஹமாஸை தோற்கடிப்பதற்கு ஒரு சில வாய்ப்புகள் இருக்கிறது என்று நம்புகிறார்களாம். ஒரு வாக்கெடுப்பு நடத்தப்பட்டிருக்குது, மக்கள் கருத்து கணிப்பு. அதுல 70% மேற்பட்டவர்கள் ஹமாஸை தோற்கடிக்க முடியாது, ஹமாஸை வெல்லவே முடியாது, இஸ்ரேலிய இராணுவம் தான் தோற்று கொண்டிருக்கிறது, தோல்வி அடையும் என்று வாக்களித்திருக்கிறார்கள். வெறும் 30% மட்டும்தான் இஸ்ரேலிய இராணுவம் ஹமாஸை வெல்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று நம்பியிருக்கிறார்கள். ஒரு 50% 50-50 கூட நம்பல, 30% பேர் தான் டவுன் ஆகி நம்பி இருக்கிறாங்களே தவிர 70% இஸ்ரேலிய மக்களே ஹமாஸை தோற்கடிக்க முடியாது என்றுதான் நம்புகிறார்கள் என்கிறது மிட்காமினுடைய சேனல் 12க்கான மக்கள் கருத்து கணிப்பு என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிற அதே நேரம் 22% பேர் சமாதான பேச்சுவார்த்தையினுடைய தோல்விக்கு இஸ்ரேல் தான் பொறுப்பேற்க வேண்டும் என்றும் வாக்களித்திருக்கிறார்கள். சமாதான பேச்சுவார்த்தை தோல்வியடையுது, அதுக்கு காரணம் இஸ்ரேல் தான் என்று இவர்கள் வாக்களித்திருக்கிற அதே நேரம் 48% மக்கள் வார் கவுன்சிலுடைய வார் கேபினட்டினுடைய முக்கியமான அமைச்சராக இருக்கிற பென்னி காட்ஸ் உடனடியாக பதவி விலக வேண்டும் என்று அறிவித்திருக்கிறார்கள். இந்த ஆளை பொறுத்தவரையில் நம்ம அடுத்து பிரதமராகணும்லாம் கனவு காண்ற ஒரு ஆள் இவனை பதவி விலகு, ஒன்னால ஒன்னுக்கு உதவாது, நீ தான் இவ்வளவு நாசமாக்குறன்னு சொல்லி மக்கள் தெரிவித்திருக்கிறார்கள் என்கிற கருத்து கணிப்புகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது என்கிற செய்திகள் வந்திருப்பது மட்டுமல்லாமல் இன்றைய தினம் வார் கண்காணிப்பு அமைப்பு, இந்த யுத்தங்களை எல்லாம் கண்காணிக்கக்கூடிய அமைப்புகள் ஒரு முக்கியமான செய்தியை வெளியிட்டிருக்கிறார்கள். CTP அதே நேரத்தில் ISW ஆகியவை வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி இருக்கிறது. அது என்ன செய்தி என்று சொன்னால், ஹமாஸ் கடந்த காலங்களை விட மீண்டும் உச்சகட்ட பலம் பெற்றிருக்கிறார்கள் என்கிறது வார் கண்காணிப்பு அமைப்பு. அவர்கள் எப்படி அதை கணிக்கிறார்கள் என்று சொன்னால், இதுவரைக்கும் நமக்கு தெரியும் ரஃபாவில் யுத்தம் நடைபெற்று வருகிறது. அதே நேரத்தில் நார்த்து காசா பகுதிகள், வடக்கு காசா பகுதிகளிலையும் யுத்தம் நடைபெற்று வருகிறது. இப்படி இரண்டு தரப்புலையும் யுத்தங்கள் நடைபெற்று வருகிறது. இந்த யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டதோட நீங்க செய்திகளில் பார்த்திருப்பீங்க, நார்த்து காசாவை பிடிச்சிட்டாங்க, அதுக்கு பிறகு சென்ட்ரல் காசாவை பிடிச்சிட்டாங்க, சவுத்து காசாக்கு வந்துட்டாங்க, ஹான் யூனுஸை பிடிச்சிட்டாங்க, இப்ப ரஃபாவை பிடிக்க வந்துகிட்டு இருக்கிறாங்க என்றுதான் ஊடகங்கள் செய்தி சொன்னது. அங்க எதையுமே பிடிக்கல. யுத்தங்கள் நிரந்தரமாக நடைபெற்று வருகிறது. குறிப்பாக ரஃபாவுக்குள்ளே இஸ்ரேல் நுழைய ஆரம்பிக்கும் போதே, ரஃபாவுக்குள் நுழைவது நீங்கள் மரணத்தை நீங்களாக தேடிக்கொள்வது என்று சொல்லி தெளிவாக ஹமாஸ் அறிவித்திருந்த நேரம், இவங்க ரஃபாவுக்குள்ள நுழையிறதுக்கு எத்தனிக்கும் போது உடனடியாக ஜபாலியா பகுதியில், நார்த்து காசா பகுதிகளில் யுத்தத்தை உச்சகட்டத்திற்கு மாற்றி இருக்கிறது ஹமாஸ். குறிப்பாக இந்த வார் கண்காணிப்பு அமைப்பு என்ன சொல்லுதுன்னு கேட்டா, இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவம், பயிற்சி பெற்ற இராணுவம் இருக்குதா இல்லையா, பயிற்சி பெற்ற இராணுவத்தை மிஞ்சுகிற அளவுக்கு பலம் பொருந்தியவர்களாக, பயிற்சி எடுத்தவர்களாக, நுணுக்கமாக அவர்கள் சண்டையிடுகிறார்கள், இஸ்ரேலோடு ஹமாஸினர் சண்டையிடுகிறார்கள் என்கிற செய்திகளையும் அவங்க வெளியிட்டிருக்கிறது மட்டுமல்லாம அவங்க சொல்லியிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி என்னன்னு சொன்னா, ஹமாஸ் ஒரு புதுவிதமான வழிமுறையை கடைபிடிக்கிறது. எப்படி கடைபிடிக்கிறாங்கன்னு சொன்னால், இந்த யுத்தத்தில் குறிப்பாக காசாவில் இருக்கக்கூடிய நார்த் காசாவில் ஜபாலியாவில் ஹமாஸை அழிக்க முடியாமல் இருப்பதற்கான அடிப்படை காரணமாக எது அமைந்திருக்கிறது என்றால், சண்டைக்காக தனியான இடங்களை அவர்கள் அமைத்திருக்கிறார்கள். சண்டைக்கு தனியான இடங்களை அமைச்சிருக்கிறாங்க. எப்படிங்கிறதையும் அவங்க வழங்கப்படுத்துறாங்க. எப்படின்னு கேட்டால், யுத்தம் நடக்கும்போது வலமையில ஹமாஸ் பங்கர்னால் வெளியே வரும். வெளியே வந்து பங்கருக்கு வெளியே வந்து இருக்கக்கூடிய இஸ்ரேல் இராணுவத்தை தாக்குவாங்க. தாக்கிட்டு திரும்ப பங்கருக்குள்ள போயிருவாங்க. இப்படித்தான் ஹமாஸ் வளமையாக செயல்பட்டு வந்தார்கள். ஆனால் தற்போது ஹமாஸ் அப்படி செயல்படவில்லை. ஜபாலியாவில், மற்ற இடங்கள் அப்படித்தான். ஜபாலியாவில் எப்படி செயல்படுகிறார்கள் என்றால், அவர்கள் தரைக்கு வெளிப்படையாக வருவது இல்லை. அவர்களுடைய பங்கர்களிலிருந்து ஏதாவது தாக்கப்பட்டு அழிக்கப்பட்ட ஒரு கட்டிடத்திற்குள் வெளியாகிறார்கள். ஒரு கட்டிடம் தாக்கப்பட்டு அழிக்கப்பட்டிருக்குங்க, அதுக்குள்ள பங்கருக்கால வெளியே வந்துருவாங்க. அதுக்கு வாசல் வச்சிருப்பாங்க போல, அதுக்கால வெளியே வந்துருவாங்க. வெளியே வந்து அட்டாக் பண்ணிட்டு அதுக்கு உள்ள போய் மீண்டும் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டால் அவங்களோட மெயின் பங்கருக்குள்ள போயிருவாங்க. எனவே மீண்டும் அவர்களை துரத்தி கொண்டு போனாலும் பங்கருக்குள் நுழைய முடியாது. நுழைவதற்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் அச்சப்படுகிறது. அதிலும் குறிப்பாக அவர்கள் வெளியே வந்து உள்ளே நுழைகிற இடம் குறுகலான இடமாக இருக்கிறது. பங்கர் விசாலமானது, பெரிய இடமாக இருக்கும். நம்ம ஏற்கனவே அந்த பங்கரை பற்றியெல்லாம் காட்டி இருக்கிறோம். அது லேண்ட் குரூசரே உள்ள போகிற அளவுக்கு பெரிய பங்கர் அது. அப்படி இருக்கும்போது வெளியே வந்து தாக்குதல் நடத்துறாங்கல்ல, அந்த தாக்குதல் நடத்தக்கூடிய பங்கரை பொறுத்தவரையில் குறுகலான சின்ன ஓட்டைகளுக்குள்ள வெளியே வர்றாங்க. வெளியே வந்து அட்டாக் பண்ணிட்டு அந்த ஓட்டைக்கால என்ன செய்யறாங்கன்னா உள்ள நுழைஞ்சிடுறாங்க. நுழைஞ்சாங்கன்னா அதுக்குள்ள ராணுவத்துக்கு நுழைய முடியாமலும் இருக்கிறது. நுழைந்தாலும் அவர்கள் செத்து மடிகிறார்கள். எனவே ஒன்றும் செய்ய முடியாமல் திகைத்துக் கொண்டிருக்கிறது ஜபாலியாவிலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம். இது இஸ்ரேலுக்கு எதிராக ஹமாஸ் தற்போது அமைத்திருக்கக்கூடிய புதிய வியூகமாக இருக்கிறது என்று சொல்லக்கூடிய அதே நேரத்தில் மே 11ஆம் தேதி முதல் இதுவரைக்கும் ஜபாலியாவிலே சண்டையிட்டு வரக்கூடிய இஸ்ரேலிய படைகள் ஜபாலியா முகாம் பகுதிகளில் செயல்படக்கூடிய கஸ்ஸாம் பிரிகேடை சேர்ந்தவர்கள் ரொம்ப தைரியமாக செயல்படுகிறார்கள் என்று சொல்வதாக வார் கண்காணிப்பு அமைப்பே இன்றைக்கு தெரிவித்திருக்கிறார்கள். வேற யாரும் சொல்லலையா, அவங்களே என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவமே என்ன சொல்லுதுன்னா, நாங்க நார்த்து காசாவில் இதுக்கு முன்னாடி சண்டை பிடிச்சிருக்கிறோம், சென்ட்ரல் காசாவில் சண்டை பிடிச்சிருக்கிறோம், மற்ற இடங்கள் எல்லாம் சண்டை பிடிச்சிருக்கிறோம். ஆனா இப்ப ஜபாலியாவில் ஹமாஸ் செயல்படுகிற மாதிரி எப்பயுமே செயல்படலை. அவ்வளவு துல்லியமாக தைரியமாக செயல்படுகிறார்கள், அவர்களை எதிர்கொள்ள முடியாமல் இருக்கிறது என்று சொல்லி வெளிப்படையாகவே இஸ்ரேலிய டயப்பர் ஃபோர்சஸ் என்று நெட்டிசன்களால் செல்லமாக அழைக்கப்படக்கூடிய இஸ்ரேலிய டிஃபென்ஸ் ஃபோர்சஸ் தெரிவித்திருக்கிறார்கள். அவங்க அப்படித்தானே, பெம்பஸ் ஃபோர்சஸ் தானே, அவங்க டயப்பர் ஃபோர்சஸ் தானே, அதை அவங்க கிண்டலாக நெட்டிசன் சொல்லுவாங்க. அதே மாதிரி இப்போ அவங்களே சொல்லியிருக்கிறாங்க, எங்களுக்கு ஹமாஸை எதிர்கொள்ள முடியாமல் இருக்குது, ஜபாலியாவில் உச்சகட்ட தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பது மட்டுமல்லாமல் காசாவினுடைய மற்ற பகுதிகளில் நடந்த சண்டைகளுக்கும் தற்போது ஜபாலியாவில் நடக்கக்கூடிய சண்டைகளுக்கும் பாரிய வித்தியாசம் இருப்பதாக வார் கண்காணிப்பு அமைப்பு சொல்வது மட்டுமல்லாமல், ஜபாலியாவை கட்டுப்படுத்துவதற்கு 2 வார காலமாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவம் போராடி கொண்டிருக்கிறது. ஆனால் வேண்டுமென்றே அவர்களை அலைக்கழித்து அழித்துக் கொண்டிருக்கிறது ஹமாஸ் படைப்பிரிவு. இவர்கள் வழக்கத்திற்கு மாறான அதிகமான தாக்குதல்களை நடத்துவது மட்டுமல்லாமல் ஹமாஸ் தொடர்ந்தும் காசாவிலே உயிர்ப்போடு நிலைத்திருக்க முடியும் என்று இன்றைக்கு வார் கண்காணிப்பு அமைப்பு தெரிவித்திருக்கிறது. இந்த ஜபாலியாவினுடைய தாக்குதல் ஹமாஸை அழிக்க முடியாது என்பதை திட்ட தெளிவாக உணர்த்துவதாக சொல்லிக் கொண்டிருக்கேன்னா, நடந்த யுத்தத்தை நீங்க பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 232வது நாளில் நிற்கிறோம்ல. இந்த 232 நாட்களில் இந்த 17 நாட்கள், இந்த மே மாதம் 11ஆம் தேதியிலிருந்து ஆரம்பித்து அதுக்கு பிறகு உண்டான இந்த நாட்கள் இருக்குதா இல்லையா, அந்த 11க்கு முன்னாடி ஒரு சில நாட்கள், அதுக்கு பிறகு உண்டான இந்த நாட்கள், இந்த நாட்கள் ஜபாலியாவில் நடைபெறுகிற சண்டையை போல வேறு எங்கும் இஸ்ரேலிய இராணுவத்துக்கு எதிரான தாக்குதல்கள் நடைபெறவில்லை. இப்போ பின்னாடி நான் அந்த பட்டியலை சொல்லுவேன், பார்த்தீங்கன்னா ஆச்சரியப்பட்டுருவீங்க. ஜபாலியாவில் மூச்சு விட முடியவில்லை. நம்ம இந்த இன்னைக்கு 10 நாளாக சொல்லி வரக்கூடிய ஒரு விஷயம்தான், ஒவ்வொரு நாளும் 300க்கு மேற்பட்டவர்கள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தில் கொல்லப்படுகிறார்கள். ஆனால் என்ன பண்றான்னா, வளமலை ஒத்தர் 2 பேர் சொல்லி வந்தவன் இப்போ 8 பேர் 10 பேர் என்று அறிவிக்கிற அளவுக்கு அவர்களுடைய தாக்கமும் அழிவும் உச்சம் தொட்டு கொண்டு வருகிறது. அமெரிக்காவை தளமாக கொண்டு இயங்கக்கூடிய இந்த வார் தொடர்பாக கண்காணிக்கக்கூடிய அமைப்புகள் எல்லாமே என்ன பண்றாங்கன்னு சொன்னா, ஹமாஸை தோற்கடிப்பது வாய்ப்புகள் இல்லை. அவர்கள் ஜபாலியாவிலே உச்சகட்ட தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். வளமையான பயிற்சி பெற்ற 100% ஒழுங்கமைக்கப்பட்ட ஒரு இராணுவத்தை போல ஹமாஸ் செயல்பட்டு வருகிறது என்கிறது வார் கண்காணிப்பு அமைப்பு. இன்னைக்கு இவங்க சொல்றாங்க, இதுக்கு முன்னாடியே பல விடுத்தம் இது தொடர்பான அறிஞர்கள் சொல்லிட்டாங்க, நீங்க நினைக்கிற மாதிரி ஹமாஸ் இல்லடா, இப்ப சுதந்திரத்துக்காக போராட வந்திருக்கிறாங்க, ரெண்டுல ஒன்று பார்ப்பாங்க, உங்களை அழிப்பாங்க, கபருக்கு அனுப்புவாங்கன்னு சொன்னாங்க. நெத்தன்யாகுவினுடைய தலைக்கணமும் நெத்தன்யாகுவினுடைய கர்வமும் தான் இன்றைக்கு இஸ்ரேலை அழித்துக் கொண்டிருக்கிறது. பாலஸ்தீன சுதந்திர பூமியை நோக்கிய நம்பிக்கையோடு அவர்களை பயணிக்க வைத்திருக்கிறது என்கிற நிலையில் இன்றைக்கு என்னவெல்லாம் நடக்கிறது காசாவுக்குள் என்கிற செய்திகள் மிக முக்கியமானவையாக இருக்கிறது. இன்றைய தினம் காசாவுக்குள்ள இருந்து இஸ்ரேலை நோக்கி பாரிய ஏவுகணை தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக ஏவுகணை தாக்குதல்களோடு சேர்த்து வடக்கு இஸ்ரேல், நார்த் இஸ்ரேலை நோக்கி ட்ரோன் தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கிறது. ட்ரோன்கள் தாக்குதல் நடத்த வருகிற போது அதற்கு எதிரான சைரன்கள் எழுப்பப்பட்டு மக்கள் அலர்ட் பண்ணப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளை இன்றைக்கு எடியோ தஹ்ரனோத், அதே நேரத்தில் இஸ்ரேலி டைம்ஸ் உள்ளிட்ட இஸ்ரேலுடைய ஊடகங்களே வெளிப்படையாக ஒப்புக்கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் ஜபாலியாவில் நடைபெற்ற தாக்குதல்களில் பல லிஸ்ட் அவங்க வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த லிஸ்ட்டுகளை நீங்க பார்த்தீங்கன்னா 2 இஸ்ரேலிய மெர்காவா டேங்குகளை நோக்கி ஜபாலியாவினுடைய ஆரம்ப பகுதிகளில் இன்றைக்கு கஸ்ஸாம் பிரிகேட் தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள். அதற்கு பிறகு ஜபாலியாவினுடைய முகாம் பகுதிகளில் இருக்கக்கூடிய அல் அஜர்மா தெரு, அல் அஜர்மா என்கிற ஒரு ரோட்ல நடத்தப்பட்ட தாக்குதல்களில் 4 மெர்காவா டேங்குகள் அளிக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் ஜபாலியா முகாமில் இருக்கக்கூடிய அல் கசாயிப் என்கிற பகுதிகளில் நடத்தப்பட்டிருக்கக்கூடிய தாக்குதல்களில் மேலும் 4 மெர்காவா டேங்குகள் அளிக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் 3 மெர்காவா டேங்குகளை ரஃபாவினுடைய வடகிழக்கு பகுதிகளில் அளித்திருக்கிறோம் என்கிறது கஸ்ஸாம் பிரிகேட். அதே போன்று ஸ்பெஷல் இராணுவ பிரிவை, இஸ்ரேலுடைய ஸ்பெஷல் இராணுவ படையணியை ஐன் நால்பாக் என்கிற பகுதிகளில் நாங்கள் பங்கர் வாசலுக்குள் இழுத்து அடித்து காயப்படுத்தி பின்னர் கொன்று குவித்திருக்கிறோம் என்கிற செய்திகளையும் அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். இப்ப நம்ம சொன்ன அளவுக்கு 13 மெர்காவா டேங்குகளும் ஒரு ஸ்பெஷல் படையணியும் மொத்தமாக அளிக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் நார்த் காசா பகுதிகளில் இருக்கக்கூடிய ஜபாலியா முகாமுக்கு வடக்கு பகுதிகளில் ஷாவா என்கிற ஆயுதத்தின் ஊடாக நடத்தப்பட்ட தாக்குதல்களில் 4 மெர்காவா டேங்குகள் அளிக்கப்பட்டிருக்கிறது. மொத்தம் 17 மெர்காவா டேங்குகள் அளிக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று ரஃபாவில் இருக்கக்கூடிய சலாஹுத்தீன் கேட் பகுதிகளில் நடைபெற்ற தாக்குதல்களில் டேண்டம் என்கிற வகை ஷெல் மூலமாக நடத்தப்பட்ட தாக்குதல்களில் மேலும் 3 மெர்காவா டேங்குகள் அளிக்கப்பட்டிருக்கிறது. எனவே 20 மெர்காவா டேங்குகள், 2 ராணுவ புல்டோசர்கள் D9 வகை 2 ராணுவ புல்டோசர்கள் அளிக்கப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகளையும் கஸ்ஸாம் பிரிகேட் வெளியிட்டிருப்பது மட்டுமல்லாமல் நெட்சாரிம் பகுதிகளில், நார்த் இஸ்ரேலில் இருக்கக்கூடிய நெட்சாரிம் பகுதிகளில் இன்றைக்கு மோட்டார் குண்டு தாக்குதல்களை பாரிய அளவில் நடத்தி இருக்கிறது அல் குதுஸ் படையணியும் கஸ்ஸாம் பிரிகேடும் என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருப்பது மட்டுமல்லாமல் இமாம் அலி பள்ளிவாயல் பகுதிகளில் நடத்தப்பட்ட இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதல்களில் மேலும் 4 மெர்காவா டேங்குகள் அளிக்கப்பட்டிருக்கிறது. எனவே 24 மெர்காவா டேங்குகள் அளிக்கப்பட்டிருப்பது மட்டுமல்லாமல் ஜபாலியா பகுதிகளில் நடைபெற்று வரக்கூடிய உச்சகட்டமான தாக்குதல்களில் ஹபூப் என்கிற ஒரு கட்டிட பகுதிகளில் நடத்தப்பட்ட ஒரு தாக்குதலில் ஸ்பெஷல் ஜியோனிச படையணியைச் சேர்ந்தவர்களை கண்ணி வெடி வைத்து மொத்தமாக அழித்திருக்கிறோம் என்கிற செய்திகளையும் இன்றைக்கு அல் குதுஸ் பிரிகேடும் அல் கஸ்ஸாம் பிரிகேடும் வெளியிட்டிருக்கிறார்கள். எனவே 2 படைப்பிரிவுகள் 24 மெர்காவா டேங்குகள் மொத்தமாக அளிக்கப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகள் இதுவரைக்கும் வெளியாகி இருக்கிறது. இதற்கு பிறகும் அவர்கள் நடத்துகிற தாக்குதல்கள் வெளியிடப்படலாம். 24 மெர்காவா டேங்குகள் என்று சொன்னால் குறைந்தபட்சம் ஒரு மெர்காவா டேங்குக்குள்ள 5 பேர் என்று வச்சா கூட இன்றைய நாள் தாக்குதலில் 120க்கு மேற்பட்ட இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தைச் சேர்ந்தவர்கள் மெர்காவா டேங்குகள் அளிக்கப்பட்டதனூடாக கொல்லப்பட்டிருக்கிறார்கள். 2 முக்கியமான படைப்பிரிவுகள் இன்றைக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகளையும் கஸ்ஸாம் பிரிகேட் வெளியிட்டிருக்கிற அதே நேரம் யமன்ல இருக்கக்கூடிய ஹூதிகளுக்கு எதிராக தாக்குதல்களை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம் என்கிறது அமெரிக்கா பிரித்தானிய கடல்சார் பாதுகாப்பு அமைப்பு. இதே நேரத்தில் அமெரிக்காவுக்கும் பிரித்தானியாவுக்கும் எதிராக இன்றைக்கு குரூஸ் வகை ஏவுகணை தாக்குதல்களையும் ஹூதிகள் நடத்தி இருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. ஆனால் அதிலே என்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கிறது என்கிற தகவல்கள் இதுவரைக்கும் வெளியாகவில்லை என்கிற நிலையில் தெற்கு லெபனானில் இருந்து இஸ்ரேலை நோக்கி 20க்கு மேற்பட்ட ஏவுகணை தாக்குதல்கள் நடத்தப்பட்டதாகவும் அதிலே தங்களுக்கு பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கிறது என்பதையும் இன்றைக்கு இஸ்ரேல் வெளியிட்டிருக்கிறது. இந்த புகைப்படமும் வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த புகைப்படத்தில் பார்த்தீங்கன்னா பத்தி எரியக்கூடிய இஸ்ரேல் எப்படி காசாவுக்குள்ள தாக்குதல் நடத்துமோ அதே மாதிரி இஸ்ரேலுக்குள்ள ஹிஸ்புல்லாக்கள் நடத்திய தாக்குதல்களை பத்தி எரியக்கூடிய காட்சிகள் நீங்க பார்த்திருப்பீங்க. ஆனாலும் அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, பெரிய தாக்கமெல்லாம் எங்களுக்கு வரலங்கிறாங்க. அது பெரிய தாக்கமா சின்ன தாக்கமாங்கிறத இந்த புகை மூட்டத்தை வைத்தும் இந்த தாக்குதலுடைய அடிப்படையை வைத்தும் யாரும் புரிந்து கொள்ள முடியும். அவ்வளவு பிரம்மாண்டமான தாக்குதல்கள் இன்றைய நாளில் நடத்தப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகள் வெளிவந்திருப்பது மட்டுமல்லாமல் இஸ்ரேலை நோக்கி இஸ்ரேலுடைய மனாரா பகுதிகளுக்கு பாரிய அளவிலான ஏவுகணை தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறோம் என்கிறது ஹெஸ்புல்லாக்கள். அதே நேரத்தில் இஸ்ரேலுடைய மெர்காவா டேங்குகளை நோக்கியும் நாங்கள் தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறோம் என்கிற செய்தியையும் இன்றைய தினம் ஹிஸ்புல்லாக்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். எனவே ஹிஸ்புல்லாக்களுடைய இந்த செய்திகளும் இன்றைக்கு பாரிய அளவிலான தாக்கங்கள் ஏற்பட்டிருக்கிறது என்பதை வெளிப்படுத்தியிருக்கிற அதே நேரம் நமக்கெல்லாம் தெரியும், நேற்றைய தினம் காத்தான்குடி ஹிஸ்புல்லா மண்டபத்திலே நாம் பாலஸ்தீன விடுதலை மாநாடு என்கிற ஒரு மாநாட்டை நடத்தியிருந்தோம். அந்த மாநாட்டிலே பாராளுமன்ற உறுப்பினர் அலிசாஹிர் மௌலானா, அதே நேரத்தில் முன்னாள் கவர்னர் ஹிஸ்புல்லா உள்ளிட்டவர்களும் பங்கேற்றிருந்தார்கள். பெருந்திரளான மக்கள் ஆர்வத்தோடு கலந்து கொண்ட அந்த நிகழ்விலே பாராளுமன்ற உறுப்பினர் அலிசாஹிர் மௌலானா ஒரு வாக்குறுதியை அளித்திருந்தார். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாராளுமன்ற அமர்விலே பாலஸ்தீனம் தனி சுதந்திர நாடாக அமைய வேண்டும் என்கிற கோரிக்கை நேற்றைய மாநாட்டிலே தீர்மானமாக நிறைவேற்றப்பட்டிருந்தது. அந்த தீர்மானத்தினுடைய நகலை தான் பாராளுமன்றத்தினுடைய ஹென்சார்டிலே பதிவுக்கு கொண்டு வருவதாகவும் அவர் நேற்று அறிவித்திருக்கிறார். இன்ஷா அல்லாஹ் அதுவும் நடைபெற வேண்டும். நடைபெறுவது மிக நல்ல காரியமாக மாறிவிடும் இன்ஷா அல்லாஹ். எனவே அந்த மாநாட்டிலே கலந்து கொண்ட அனைத்து மக்களுக்கும் நாங்கள் நன்றி தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். பாலஸ்தீன சுதந்திர தேசத்தை நோக்கி பாலஸ்தீனம் நகர்ந்து கொண்டிருக்கிறது. உங்களுடைய பிரார்த்தனைகள் தான் அதற்கு மிகப்பெரிய தூண்டுகோலாக இருக்கிறது. எனவே அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்ய மறந்து விடாதீர்கள். எதிரி இராணுவம் அழித்து நொறுக்கப்பட வேண்டும் என்று அவர்களுக்கு எதிராக குனூத்து நாசிலா ஓத மறந்து விடாதீர்கள். அதே நேரத்தில் ஜனநாயக ரீதியாக அனைத்துக்கும் குரல் கொடுப்பதற்கு மறந்து விடாதீர்கள். ஜனநாயக ரீதியாக போராடுவதற்கு மறந்து விடாதீர்கள். தீவிரவாதம் அழிக்கப்பட வேண்டும், பயங்கரவாதம் அழிக்கப்பட வேண்டும், இஸ்ரேலிய அரச பயங்கரவாதம் இல்லாத ஒழிக்கப்பட வேண்டும் என்பது மிக முக்கியமானது. எனவே ஜனநாயக ரீதியாக நம்மால் முடிந்த குரல் எழுப்புகிற போராட்டங்களை நடத்துவோமாக. இது தவிர்த்து எந்த விதமான வழிமுறைகளையும் எந்த சந்தர்ப்பத்திலும் நாம் கைக்கொள்ளக்கூடாது, கைக்கொள்ள முடியாது. இஸ்லாம் அதற்கு அனுமதி தரவே இல்லை என்பதையும் நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். எனவே அல்லாஹ்விடத்திலே கையேந்த மறந்து விடாதீர்கள், அல்லாஹ்விடத்திலே பிரார்த்திக்க மறந்து விடாதீர்கள் என்கிற செய்திகளையும் கூறி முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.